கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்ததாவது: பொதுமக்களின் முன்னேற்றத்திற்காக அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டங்கள் பொதுமக்களை முழுமையாக சென்று சேர்கின்றனவா என்பதை கண்காணிக்கும் வகையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், பிரதம மந்திரியின் நுண்ணுயிர் பாசன திட்டம், தேசிய நல குழுமம், ஜல் ஜீவன் திட்டம், பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம், தூய்மை பாரத இயக்கம், தேசிய சமூக பாதுகாப்பு திட்டம், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம், கேலோ இந்தியா என மொத்தம் ஐம்பத்தி எட்டு வகையான அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து தொடர்புடைய அலுவலருடன் தனித்தனியாக விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்தார். இதன் மூலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் அரசின் திட்டங்களை தகுதியுள்ள பயனாளிகளை அனைவருக்கும் தொடர்ந்து சென்று சேரும் வகையில் அலுவலர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றவும் அறிவுறுத்தப்பட்டது என மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் இவ்வாறு தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் பொதுமக்களிடையே மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம் குறித்து அரசு பள்ளி மாணவ மாணவியரின் பேரணியை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டு பேரணியின் மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் மழைநீரை சேகரிப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து பொதுமக்களின் குடிநீர் தேவைக்கும் விவசாயத்திற்கும் கோடைகால தேவைக்கும் இன்றியமையாததாக அமையும். எனவே சுகாதாரமான குடிநீர் மற்றும் எதிர்கால தேவைக்கு மழைநீர் சேகரிப்பு மிகவும் அவசியமானதாகவும், எனவே ஒவ்வொரு வீடுகள், வணிக நிறுவனங்கள் மழைநீர் கட்டமைப்பு ஏற்படுத்தி முறையாக பராமரித்து மழைநீரை சேகரிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்வராயன்மலை ஒன்றியம் புழுவப்பாடி, மாவடிப்பட்டு ஆகிய கிராமங்களில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ் ஐ ஆர் தொடர்பான படிவங்கள் விநியோகிக்கும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தில் புகைப்படம் ஒட்டி முழுமையாக பூர்த்தி செய்து வாக்காளர் அல்லது வாக்காளர்களின் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் கையொப்பமிட்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். பெறப்பட்ட அனைத்து வாக்காளரின் பெயர்களையும் வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். மேலும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு பத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கு ஒரு வாக்குச்சாவடி நிலை அலுவலர் கண்காணிப்பு நியமனம் செய்யப்பட்டு சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி அருகே வீரசோழபுரத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டட இறுதிக்கட்ட பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் பார்வையிட்டார். இக்கட்டடம் எட்டு தளங்களை கொண்டு ரூபாய் நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒன்று கோடி மதிப்பீட்டில் சுமார் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது.
அரசு பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பள்ளிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி அருகே பெருமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டார். இப்பள்ளியில் ஊராட்சி ஒன்றிய பொது நிதி மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் கழிவறை அமைத்தல் பணியையும், பிரதான் மந்திரி கனிஷ் ஷேத்ரா கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்பது புள்ளி நாலு ஒன்பது லட்சம் மற்றும் ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் மதிப்பீட்டில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பழுது நீக்கம் செய்யப்பட்ட இரண்டு கட்டடங்களும் நேரில் பார்வையிட்டார். மேலும் பணிகள் தொடங்கிய காலம், பணி முடிவடையும் காலம், பணிகளின் திட்ட மதிப்பீடு, பணிகளின் தரம், பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை, பள்ளியின் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து விரிவாக கேட்டறியப்பட்டது. பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து பள்ளி மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது என மாவட்ட ஆட்சித்தலைவர் எம் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளக்குறிச்சி தனித்தொகுதி, சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி முதல் சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் கணக்கெடுப்பு பணி வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களின் பிஎல்ஓ மொபைல் ஆப் படிவங்கள் பதிவேற்றும் பணி நடைபெற்று வருகிறது என மாவட்ட தேர்தல் அலுவலர் தெரிவித்துள்ளார்.